ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். நமஸ்காரம். நாராயணியமில் இதுவரையிலும் ஐம்பத்தொம்போது தசகங்கள் படிச்சிருக்கேன். இன்னைக்கு அறுபதாவது தசகம் படிக்கலான் இருக்கேன். கோபிகைகளின் துகில் கவருதல். ஒன்றாவது ஸ்லோகத்துக்கு போகலாமா? ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். மதனாதுரச்சேதசோன்வகம் பவதங்க்ரீத்வயதாஸ்ய காம்யயாம் யமுனா தடசீம்னி சைகதீம் தரலாக்ஷ்யோ கிரிஜாம் சமார்ச்சிச்சன். ஹே குருவாயூரப்பா, பகவானான தங்களிடம் காம வயப்பட்ட மருண்டு அசையும் பார்வையுடைய கோபிகைகள் தங்கள் திருவடிகளுக்கு சேவை செய்ய வேண்டும் என்கிற ஆசையால் யமுனை கரையில் மணலில் செய்த காத்யாயினி பாவைக்கு தினந்தோறும் பூஜை செய்தார்கள். இரண்டாவது ஸ்லோகம். தவ நாம கதாரதா சமம் சுத்ருஷ பிராத்தருபாகதா நதி உபஹார சதைரபூஜயன் தயிதோ நந்தசுதோ பவேதிதி. கண்ணழகிகளாகிய அவர்கள் விடியற் காலையில் அனைவருமாக ஒன்று கூடி தங்கள் திருநாமங்களையும் திருவிளையாடல்களையும் ஆசையோடு கூறிக்கொண்டு யமுனை ஆற்றுக்கு சென்றனர். அங்கு நந்தன் மதலையாகிய கண்ணனே எங்களுக்கு கணவனாக வரவேண்டும் என்று வேண்டி நூற்றுக்கணக்கான பூஜா திரவியங்களால் காத்யாயினி தேவியே வழிபட்டனர். மூன்றாவது ஸ்லோகம். இதி மாசமுபாஹிதவ்ரதாः தரலாக்ஷீரபிவீக்ஷ்யதா பவான் கருணாமிருதுலோ நதீதடம் சமயாசி ததனுக்கிரஹேச்சயா. இவ்வாறு கோபிகைகள் ஒரு மாதம் விரதம் அனுஷ்டிக்கவே அதை கண்ட தாங்கள் கருணையால் மனம் கனிந்து அவர்களுக்கு அருள் புரிவதற்காக யமுனை கரையை அடைந்தீர்கள். நான்காவது ஸ்லோகம். நியமாவசிதௌ நிஜாம்பரம் தடசீமன்யவமுச்யதாஸ்ததா யமுனா ஜலகேலனாகுலாः புரதஸ்வாமவலோக்ய லஜ்ஜிதாः.
விரதம் முடிந்ததும் அந்த கோபிகைகள் தங்கள் தங்கள் ஆடைகளை அவிழ்த்து கரையில் வைத்துவிட்டு யமுனையில் விளையாடுவதில் ஈடுபட்டனர். அப்போது தாங்கள் அங்கு வரக்கண்டு வெட்கமுற்றனர். ஐந்தாவது ஸ்லோகம். த்ரபயானமிதானனாஸ்வதோ வனிதாஸ்வம் வரஜாலமந்திகே நிஹிதம் பரிகிருஹ்ய பூருஹோ விடபம் த்வம் தரசாதிரூடவான். கோபிகைகள் அவ்வாறு வெட்கத்தினால் தலை குனிந்து நிற்கையில் அவர்களது ஆடைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்டு அருகில் இருந்த ஒரு மரத்தின் கிளை மேல் வேகமாய் ஏறிக்கொண்டீர்கள். ஆறாவது ஸ்லோகம். இஹ தாவதுபேத்ய நீயதாம் வசனம் வசுதிருஷோ யதாயதம் இதி நர்ம மிருதுஸ்மிதே த்வயி ப்ருவதி வியாமுமுகே வதூஜனைஹி. பெண்களே, இங்கு வந்து ஆடைகளை எடுத்துச் செல்லுங்கள் என்று தாங்கள் சிரித்து கொண்டே கூற அதை கேட்டு அவர்கள் செய்வதறியாது மயங்கினார்கள். ஏழாவது ஸ்லோகம். அயி ஜீவ சிரம் கிஷோரனஹ தவ தாசீரவசீகரோஷி கிம் பிரதிஷாம்பரமம்புஜே க்ஷணேதி உதிதஸ்வம் ஸ்மிதமேவ தத்தவான். அடே குழந்தாய், நீ நீடூழி வாழ வேண்டும். உனது அடிமைகளான எங்களை ஏன் பாடாகப்படுத்துகிறாய்? தாமரை கண்ணா, எங்கள் ஆடைகளை கொடு என்று அவர்கள் வேண்டியும் ஆடைகளை தராமல் புன்முறுவலை மட்டும் அளித்தீர்கள். எட்டாவது ஸ்லோகம். அதிருஹ்ய தடம் கிருதாஞ்சலிஹி பரிசுத்தா ஸ்வகதிர்நிரீக்ஷ்யதாஹ வசனானகிலான்யனுக்ரஹம் புனரேவம் கிரமப்யதாமுதாம். அப்பொழுது அப்பெண்கள் கைகூப்பி வணங்கிக் கொண்டு கரையேறி வந்தார்கள். ஆடையின்றி ஆற்றில் நீராடிய குற்றம் தங்களை வணங்கியதால் நற்றவமாக ஆக அதனால் குற்றம் நீங்கியவர்களாக தங்களையே சரணமடைந்தனர். புகழ் ஒன்றில்லாத அவர்களுக்கு எல்லா ஆடைகளையும் கொடுத்து மகிழ்ச்சியோடு பின்வருமாறு அருள்மொழியும் கூறினீர்கள். ஒன்பதாவது ஸ்லோகம். விதித்தம் நனுவோ மணிஷிதம் வதிதாரஸ்மிக யோக்யமுத்தரம் யமுனா புலினே சச்சந்திரிகாः க்ஷணதா இத்யபலாஸ்வமூச்சிவான்.
பெண்களே, உங்களுடைய விருப்பம் நான் அறிவேன். இதற்கு உகந்த பதிலை யமுனையின் மணல் திட்டில் நிலவுடன் கூடிய இரவுகள் கூறும் என்று தாங்கள் அவர்களிடம் கூறினீர்கள். பத்தாவது ஸ்லோகம். உபகர்ண்ய பவன்முகச்யுதௌ மதுனிஷ்யந்தி வசோ மிருகீதృశः பிரணயாதயி வீக்ஷ்ய வீக்ஷ்யதே வதனாப்ஜம் சனகைர்கிருஹம் கதாஹ. எம்பெருமானே, மான்விழி படைத்த அப்பெண்கள் தங்களது திருமுகத் தாமரையிலிருந்து வெளிவந்த தேனினும் இனிய சொல்லை கேட்டு பிரேமையினால் தங்கள் திருமுகத்தை திரும்பி திரும்பி பார்த்து கொண்டே மெதுவாக தங்கள் வீடுகளுக்கு திரும்பினார்கள். பதினோராவது ஸ்லோகம். இந்த தசகத்தில் மொத்தம் பதினோரு ஸ்லோகங்கள் இருக்கு. இதி நன்வனுக்ருஹ்ய வல்லவீஹி விபினாந்தேஷு புரேவ சஞ்சரன் கருணாசிசிரோ ஹரே ஹர த்வரயா மே சகலாமயாவலிம். பாவங்களை போக்கும் ஹரியே, இவ்வாறு கோபிகைகளுக்கு அருள் புரிந்து எப்பொழுதும் போலவே வனங்களில் சஞ்சரித்த கருணை கொண்டலான தாங்கள் எனது நோய் கூட்டங்களை முழுமையாக விரைவில் போக்கியருள வேண்டும். இப்போ ஒரு தடவை எல்லா ஸ்லோகங்களையும் சேர்த்து படிக்கிறேன். ஒன்றாவது ஸ்லோகம். மதனாதுர சேதசோன்வகம் பவதங்கிரீத்வயதாஸ்ய காம்யயாம் யமுனா தடசீம்னி சைகதி தரலாக்ஷ்யோ கிரிஜாம் சமாச்சிச்சன். ரெண்டாவது ஸ்லோகம். தவ நாம கதாரதா சமம் சுத்ருஷ பிராதருபாகதா நதீம் உபஹாரசதைரபூஜயன் தயிதோ நந்தசுதோ பவேதிதி. மூன்றாவது ஸ்லோகம். இதி மாசமுபாஹிதவ்ரதாः தரலாக்ஷீரபிவீக்ஷ்யதா பவான் கருணாமிருதுலோ நதீதடம் சமயாசி ததனுக்ரஹேச்சயா. நான்காவது ஸ்லோகம். நியமாவசிதௌ நிஜாம்பரம் தடசீமன்யவமுச்யதாஸ்ததா யமுனா ஜலகேலனாகுலாः புரதஸ்வாமவலோக்ய லஜ்ஜிதாः.
ஐந்தாவது ஸ்லோகம். த்ரபயானமிதானனாஸ்வதோ வனிதா ஸ்வம்பரஜாலமந்திகே நிஹிதம் பரிகிருஹ்ய பூருஹோ விடபம் துவம் தரசாதிரூಢவான். ஆறாவது ஸ்லோகம். இஹ தாவதுபேத்ய நீயதாம் வசனம் வः சுதృశோ யதாயதம் இதி நர்ம மிருதுஸ்மிதே த்வயி ப்ருவதி வியாமுமுகே வதூஜனைः. ஏழாவது ஸ்லோகம். அயி ஜீவ சிரம் கிஷோரனஹ தவ தாசீரவசீகரோஷி கிம் பிரதிஷாம்பரமம்புஜே க்ஷணேதி உதிதஸ்த்வம் ஸ்மிதமேவ தத்தவான். எட்டாவது ஸ்லோகம். அதிருஹ்ய தடம் கிருதாஞ்சலிः பரிசுத்தா ஸ்வகதிர்நிரீக்ஷ்யதாः வசனானகிலான்யனுக்ரஹம் புனரேவம் கிரமப்யதா முதாம். ஒன்பதாவது ஸ்லோகம். விதிதம் நனு வோ மனிஷிதம் வதிதாரஸ்மிஹ யோக்யமுத்தரம் யமுனா புலினே சச்சந்திரிகாः க்ஷணதா இத்யபலாஸ்வமூச்சிவான். பத்தாவது ஸ்லோகம். உபகர்ண்ய பவன்முகச்யுதம் மதுனிஷ்யந்தி வசோ மிருகீதృశः பிரணயாதை வீக்ஷ்ய வீக்ஷ்யதே வதனாப்ஜம் சனகைர்கிருஹம் கதாः. பதினோராவது ஸ்லோகம். இதி நன்வனுகிருஹ்ய வல்லவீः விபினாந்தேஷு புரேவ சஞ்சரன் கருணாசிசிரோ ஹரே ஹர த்வரயா மே சகலாமயாவலிம். இப்போ இந்த தசகத்தில் பதினோரு ஸ்லோகங்கள் படித்து முடிச்சுட்டேன். எல்லாரும் படித்து பாருங்கோ. என்னோட இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் உங்களுக்கு நான் படிச்சிருக்கிற நாராயணியம் ஏதாவது ஒரு இப்போ இருபதாவது தசகம் படிக்கணும், இருபத்தஞ்சாவது படிக்கணும்னா சப்ஸ்கிரைப் பண்ணியிருந்தால் நீங்கள் என்னோடய சேனலை போய் தேடி எடுத்து படிக்கலாம். ஏன்னா நான் கொஞ்சம் விட்டு விட்டு படிச்சிருக்கிறதுனால உங்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டா படிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். ஹரே நமஹ. ஓம் ஸ்ரீ மகாபெரிவா சரணம். ராதே கிருஷ்ணா. ஓம் ஸ்ரீ குருவாயூரப்பா சரணம். நமஸ்காரம்.